Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் வந்து தக்காளி சாதம் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ ரெண்டு கரண்டி மேச கரண்டி அளவு எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் நல்லா கொஞ்சம் காயட்டும். அரை தேக்கரண்டி அளவு கடுகு சேர்க்குறேன். ஒரு தேக்கரண்டி அளவு உடைச்ச கருப்புளுந்து சேர்க்குறேன். ஒரு மேச கரண்டி அளவு கடலைப்பருப்பு சேர்க்குறேன். இப்போ இந்த மூண்டும் நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை சேர்க்குறேன். பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். பச்சை மிளகாய் மூன்று சின்னதாக அரிஞ்சு வச்சுக்கிறோம், அதையும் சேர்க்குறேன். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு உப்பு சேர்க்கலாம், பார்த்துட்டு சேர்க்கலாம். ஆறு தக்காளி வெட்டி வச்சுக்கிறேன், ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு. அதையும் சேர்த்துட்டேன். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்க விடுறேன். மஞ்சத்தூளும் சேர்க்குறேன். தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துட்டேன். இந்த மஞ்சத்தூள் மஞ்சத்தூளை சேர்த்தபடியாக நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா தக்காளியெல்லாம் நல்லா வதங்க விடுவோம். தனி மிளகாத்தூள் ஒரு ஒரு அரை தேக்கரண்டி அளவு சேர்த்துருக்குறேன். இதுக்கு நான் ஒரு கிரேவி ஒன்று செய்கிறேன், அதனால் நான் தூள் மிளகாய் ரொம்ப சேர்க்க இல்லை. உருளைக்கிழங்குல ஒரு கிரேவி வைக்கிறேன். இந்த வடித்து வச்ச ரைஸை நான் இதுக்குள்ளே சேர்க்குறேன். நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி நான் வைக்கிறேன். அரை கிலோ அரிசி. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். நெருப்பை கொஞ்சம் குறைச்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். உப்பு கொஞ்சம் காணாது, நான் உப்பு கொஞ்சம் சேர்க்குறேன்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ இதுக்கு கொத்தமல்லியெல்லாம் கொஞ்சம் சேர்க்குறேன். ஒரு நெய் ஒரு தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன், ரொம்ப இல்லை, ஒரு தேக்கரண்டி அளவு. இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். இப்போ தக்காளி சாதம் ரெடி ஆகிட்டு நான் இதுக்கு இப்போ வந்து ஒரு உருளைக்கிழங்குல ஒரு மசாலா செய்ய போகிறோம், அதையும் காட்டுறேன். இப்போ உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு நான் எண்ணெய் சேர்க்குறேன். ஒரு ரெண்டு மேசக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்க்குறேன். கடுகு சேர்க்குறேன். ரெண்டு மேசக்கரண்டி அளவு ஆயில் சேர்த்துருக்குறேன். பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் சேர்க்க போகிறோம். ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பாதி வெங்காயம். இப்போ இது கொஞ்சம் வதங்கி கொண்டு வர்றது. இப்போ இதில் தக்காளி பழத்தை சேர்க்க போகிறோம். ஒரு தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கிறோம், அதையும் சேர்க்குறோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறோம். தேங்காய் பால் சேர்க்குறோம். தண்ணி பால், கட்டிப்பால் எல்லாம் சேர்த்துருக்குறேன். இதில் குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு தேக்கரண்டி அளவு சேர்க்குறோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்க்க போகிறோம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்க்குறோம். இது கோழி இறைச்சி கறி மாதிரியே இருக்கும். உப்பு காணாது, கொஞ்சம் சேர்க்குறோம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறோம். ஒரு ஐநூறு கிராம் உருளைக்கிழங்கு அதை சேர்க்குறோம். அதுக்கு கரம் மசாலா ஒரு தேக்கரண்டி அளவு சேர்க்குறோம். இப்போ இதை நல்லா பிரட்டி உருளைக்கிழங்கு உடையாமல், உருளைக்கிழங்கு அவிச்சு தான் எடுத்துருக்குறோம், பச்சையாக போடையில். ஒரு ரெண்டு விசிலில் அவிச்சு எடுத்துகிட்டு தான் நான் இதை குக் பண்ணுறேன். குழையாமல் கரண்டியை லேசாக போட்டு இது இப்போ கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ பாதி எலுமிச்சம்பழம் புளிகிறேன், பாதி சேர்க்குறேன். தக்காளி சேர்த்தபடியாக ஒரு சின்ன பாதியாக ஒரு தக்காளி இந்த எலுமிச்சம்பழம் சேர்க்குறோம். இப்போ இந்த நெருப்பை கொஞ்சம் குறைச்சி விடணும். இப்போ இந்த கிரேவி ரெடி ஆகிடுது. உருளைக்கிழங்கு கிரேவி இது சாப்பிடும்போது சிக்கன் குழம்பு மாதிரியே இருக்கும். இப்போ என்னுடைய தக்காளி சாதத்தை பார்த்துருப்பீங்க, உருளைக்கிழங்கு மசாலாவையும் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்து நல்லா இருந்தால் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.